ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து பத்தாம் திருமொழி, திருக்கோஷ்டியூர் பாசுரம். இதுவும் ஆழ்வார் தானான நிலையில் சொல்லுவது. ஆனால் சுலபமான பாசுரம் தான், உங்களுக்கு நல்லா புரியும். முதல் பாசுரம், எங்கள் எம்பிரை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்தடியவர் தங்கள் தம்மனத்து பிரியாது அருள் புரிவான் பொங்கு தன்னருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்கொலி செங்கமலம் மலரும் திருக்கோட்டியூரானே. எங்கள் எம்பிரை எம்பிரான், உங்கள் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? உங்களுடைய இறைவன், அந்த சாதாரண அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. இமையோர்க்கு நாயகன், அது வரலையும் புரியுறது. ஏத்த ஏத்த அடிகள், ஏத்தடிகள்னு இருக்கு, ஏத்த அடிகள்னு புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா ஏத்தும் அடிகள்னு புரிஞ்சுக்கலாம். ஏத்தடிகள் தங்கள் மனத்து பிரியாது அருள் புரிவான். அவன் அருள் புரியறதே நம்ம மனசுல இருக்கிறது தான், ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ண வேண்டாம், புரியல. நம்ம மனசுல இருக்கிறதே அருள் புரிவதுன்னு அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். இது அப்புறம் தங்கள் மனத்து தம் மனத்து பிரியாது அருள் புரிவான் பொங்கு தன்னருவி புதம் செய்ய. புதம்னா அலைகள் அடிக்கிறது, அருவி விழறது, அலைகள்லாம் மேலே அப்படி பறக்கிறதுங்கிற கற்பனை பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஒரு அருவி பக்கத்தில் இருக்கா எனக்கு தெரியல, திருக்கோட்டியூர் பக்கத்தில் திருமங்கையாழ்வாருக்கு கண்ணில் படுறது அதெல்லாம். பொங்கு தன்னருவி புதம் செய்ய பொன்களே சிதறும், அந்த தண்ணீரெல்லாம் பொண்ணு இருக்குது, தங்கம் வந்து சிதறதான். இளங்கொழி செங்கமலம் மலரும், அழகான ஒளியோடு செங்கமலம் மலர்கின்றதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த இளங்கொலி இங்கே சேர்த்துக்கோங்க, செங்கமலம் மலரும் திருக்கோட்டியூரானே. அதாவது கஷ்டம் இருக்கா? படிக்கலாமா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. எங்கள் எம்பிரை எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏத்தடிகள் தங்கள் மனத்து பிரியாது அருள் புரிவான் பொங்கு தன்னருவி புதம் செய்ய பொன்களே சிதறும் இளங்கொலி செங்கமலம் மலரும் திருக்கோட்டியூரானே. எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கிரை இந்தகை துவர்வாய் நிலமகள் செவ்வித்தோயவல்தான் திருமாமகட்கு இனியான் மொவ்வல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடு மணந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. எவ்வ நோய் தவிர்ப்பான், எல்லா விதமான நோய்களையும் போக்குவான். முக்கியமாக மனசில் இருக்கிற நோய் போக்குவான். உடம்பு நோய் கூட ஏதோ சரி பண்ணிட்டுலாம், மனசில் இருக்கிற நோய் தான் சரி பண்ண முடியாது. அதெல்லாம் உங்கள் கற்பனைக்கு விட்டுடுறேன். எல்லா விதமான நோய்களையும் போக்குவான். எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கிரை இன்னகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான். இதெல்லாம் பூமி பிராட்டியை பற்றி சொல்கிறேன். இன்னகைனா இனிமையான சிரிப்பு முறுவல் உடையவள் அவள். அதான் இன்னகை துவர்வாய் சிவந்த வாயை உடையவள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான். நிலமகளுடைய அழகை அனுபவிக்கக்கூடியவன் அவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். செவ்வின்னா அழகு, அவள்கிட்ட இருக்க பெருமையெல்லாம் இவன்கிட்ட இருக்குது அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அவளுடைய பொறுமை முக்கியமாக இவன்கிட்ட இருக்குது, அதெல்லாம் கற்பனை விட்டுறேன். செவ்வி தோயவல் தான். அது மாத்திரம் இல்லை, திருமாமகட்கு இனியான். ஸ்ரீதேவிக்கு பூதேவி ஸ்ரீதேவி இப்படி எழுதுற, ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்தான் திருமாமகட்கு இனியான். மொவ்வல் மாலை வண்டாடும் மண் மல்லிகை பாலையோடு மணந்து மாருதம் தெய்வனாரவரும். மொவ்வல்னா சாதி மல்லிகைன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். சாதி மல்லிகை மாலையில் அது வண்டாடும் மொவ்வல் மாலைன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வண்டுகள் மொய்க்கின்ற சாதி மல்லிகை மாலை, அப்புறம் மல்லிகை மாலை, அதெல்லாம் இதை அணந்து இந்த அப்படியே இந்த காற்று அணந்து இந்த மாருதம் தென்றல் காற்று அதன் மேலே வீசி தெய்வ நாரவரும் தெய்வீகமான மனத்தை இருக்கக்கூடிய திருக்கோட்டியூர் அர்த்தம். தெய்வநாரம்னா தெய்வீகமான மனம் வீசும், புரிஞ்ச? சாதாரண வாசனை இல்லை, தெய்வீக தான் தெய்வ நாரவரும் திருக்கோட்டியூரானே. படிக்க முடியுமா? எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கிரை இன்னகை துவர்வாய் நிலமகள் செவ்வித்தோயவல்தான் திருமாமகட்கு இனியான். மொவ்வல் பாலை வண்டாடும் மல்லிகை பாலையோடு மணந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு புள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டுமிழ்ந்தான் துள்ளு நீர் உண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் சந்தன முந்தி வந்து அசை தெள்ளி நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. இந்த வெள்ளியான் கரியான் அப்படின்னா யுகத்துக்கு யுகன் அவனுடைய நிறம் மாறும் அப்படின்னு நாம் படிச்சிருக்கோம் பாருங்க. திருவடிவிற்கருநெடுவால் சேகன் என்னும் திரேதை கண் வளை உருவாய் திகழ்ந்தான் என்னும் அப்படின்னு ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு ஒரு நிறம் உண்டு அவனுக்கு. அதுதான் சொல்கிறேன். இந்த இப்போ முன்ன வெளுப்பாக இருந்தால் இப்போ கலிகாலத்தில் கரிய நிறத்தில் இருக்கிறான் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோ. வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன், அது மரகத மணி போன்ற இருப்பான், பச்சை நிறத்தான் எல்லாம். விண்ணவர் தமக்கு இறை. புரியுறதா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதுக்கப்புறம் எமக்கு புள்ளியான் உயர்ந்தான், எமக்கு ஒளியை வீசுகின்றவன், எமக்கு அறிவு என்கின்ற ஒரு ஞானம் என்கிற ஒளியை தந்து கொண்டிருப்பவன் ஒள்ளியான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டுமிழ்ந்தான். இதுவரையிலும் அர்த்தம் புரியுது. துள்ளு நீர் உண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் முந்தி வந்து அசை. இந்த கடைசியில் வந்து அசைன்னு போட்டுருந்தா அசைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற நீர், அசைனா ஓடிக்கிட்டிருக்கிற நீர், அதுதான் அசைன்னு எழுதியிருக்கார். அது வந்து பிரவாகிக்கின்ற அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கார். பிரவாகம்னா ஓடுறது. துள்ளு நீர் கொண்டு கொண்டு சாமரை கற்றை. இந்த நீர் என்ன பண்ணுறது? இந்த சாமரைன்னா அந்த பூ அப்படி வளர்ந்துருக்கும் பாருங்க, சின்ன சின்ன பூவாக இருக்கும். அந்த சாமரையை சொல்கிறார். அந்த சின்ன பூக்கள் அதெல்லாம் பார்க்குறது சாமரை மாதிரி இருக்கும். சாமரை கற்றை சந்தனம், இந்த சந்தனத்தையும் கூட தள்ளின்னு வருது இந்த நீர் சுற்றி இருக்கிறதெல்லாம். என்ன முந்தி வந்து அசை தெள்ளி நீர் புறவில் தெளிந்த நீர்களை சுற்று வட்டாரத்தில் உள்ள திருக்கோட்டியூரானே. படிக்க முடியுமா? வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டுமிழ்ந்தான் துள்ளு நீர் முண்டு கொண்டு தாமரை கற்றை சந்தன முந்தி வந்ததை தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. ஏறும் ஏறி இலங்கும் பொன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பில் போர் கூறு கொடுத்தான் குலமாமகட்கு இனியான் நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி இந்நில வண்டு நல்நரும் தேரல் வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. ஏறும் ஏறி இடவவானத்தில் வச்சுருக்க இவனை சொல்கிறார், சிவபெருமானை சொல்கிறார். சிவபெருமானுக்கு அந்த அவர் காலை தானே உங்களுக்கு வாகனம், அதை ஏறும் ஏறி இலங்கும் ஒன்மழுப்பற்றும் கையில் ஆயுதம் மழுப்பற்று வச்சுருக்கிறவர் ஈசற்கு இசைந்து அந்த சிவபெருமானுக்கு இணைந்து உடம்பில் ஓர் கூறு கொடுத்தான். தன்னுடைய உடம்பில் ஒரு பாகமாக வைத்து கொண்டிருக்கிறார். இப்படி எழுதியிருக்கார். சிவபிரான தன்னுடைய உடம்பில் ஒரு பகுதியாக வைத்திருப்பதுக்கு இப்படிலாம் இருக்கார். எப்படி இருக்கார்? ஏறும் ஏறி இலங்கும் பொன்மழுப்பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பில் போர் கூறு கொடுத்தான் குலமாமகட்கு இனியான். குலமாமகட்கு இனியான்னா லக்ஷ்மிக்கு கணவன் வச்சுக்கலாம், இல்லை நப்பின்னை பிராட்டிக்கு இனியான்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன நல்லா தோன்றதோ வச்சுக்கோங்க, புரியுதா? குலமாமகட்கு இனியான் நாறு சம்பக மல்லிகை மலர் புல்கி, வாசனை வீசுகின்ற சம்பகம் மலர் மல்லிகை, இந்த மலர்களில் புல்கினா அதில் மூழ்கி இருக்கு, இந்த உள்ள நோன்றது புல்கி இந்நிள வண்டு இனிமையான இளவண்டுகள் நல்நரும் தேரல் பாய் மடுக்கும் நல்ல நல்ல குணங்களை உடைய தேனை வான் சாப்பிட்றதெல்லாம் தேரல் வாய் மடுக்கும், தேரல்னா தேன், தேரல் வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. படிக்க முடியுமா? ஏறும் ஏறி இலங்கும் பொன்மரு பற்றும் ஈசற்கு இசைந்து உடம்பில் ஓர் கூறு கொடுத்தான் குலமாமகட்கு இனியான். மல்லிகை மலர் புல்கி இந்நிலவண்டு நல்நரும் தேரல் வாய் மடுக்கும் திருக்கோட்டியூரானே. பங்கமா கடல் வண்ணன் மாமணி வண்ணன் விண்ணவர்கோன் மதுமலர் தொங்கல் நீள் முடியான் நெடியான் படிகடந்தான் மங்குல் தோய் மணிமாட வெண்குணி மாக மீது உயர்ந்து ஏறி வான் உயர் திங்கள் தான் நனவும் திருக்கோட்டியூரானே. வங்கமா கடல் வண்ணன், வங்கம்னா சொல்லியிருக்கோம் கப்பல்கள் இருக்கின்ற பெரிய கடல், அதை போன்ற நிறத்தை உடையவன். வங்கமா கடல் வண்ணன் மாமணி வண்ணன் விண்ணவர்கோன், உங்களுக்கு எல்லாருக்கும் அர்த்தம் புரியுது. மதுமலர் தொங்கல் நீள் முடியான், மதுன தேன் இருக்கிற மலர்களை கொண்ட மாலையை தன்னுடைய கிரீடத்தில் சூடிக்கொண்டிருக்கிறான். புரிஞ்சுதா? மதுமலர் தொங்கல் நீள் முடியான் நெடியான், ரொம்ப உயரமாக இருக்கிறான். நெடியான்னா இந்த இடத்துல திருவேங்கடமுடையான்னு இங்கே சட்டுன்னு நினச்சிக்கலாம். நெடியான் படிகடந்தான், இந்த உலகத்தை அளந்தான். படின்னா இந்த உலகம், படிகடந்தான். புரியுறதா உங்களுக்கு? வங்கமா கடல் வண்ணன் மாமணி வண்ணன் விண்டவர்கோன் மதுமலர் தொங்கல் நீள் முடியான் நெடியான் படிகடந்தான் மங்குல் தோய் மணிமாட வெண்கொடி மாக மீது உயர்ந்து ஏறி. மங்குல்னா மேகங்கள் தோய்ந்திருக்கிற மணிமாடங்கள், அவ்வளோ உயரமான மாடங்கள். அதில் இருக்கிற மாட வெண்கொடி, அது மேலே இருக்கிற கொடி என்ன பண்ணுறது? மாக மீது உயர்ந்து ஏறி. மாகம்னா ஆகாசத்து மேலே ஏறி நிற்கும், மாகம்னா ஆகாயம். மாக மீது உயர்ந்து ஏறி வானுயர் திங்கள் தான் நனவும். ஆகாசத்தில் இருக்கிற சந்திரனை போய் தடவுறது இந்த கொடி. எல்லாம் கற்பனை பார்த்துக்கோ, எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க. வானுயர் திங்கள் தான் நனவும் திருக்கோட்டியூரானே. படிக்க முடியுமா? வங்கமா கடல் வண்ணன் மாமணி வண்ணன் விண்ணவர்கோன் மதுமலர் தொங்கல் நீழ்முடியான் நெடியான் படிகடந்தான் மங்குல் தோய் மணிமாட வெண்குடி மாக மீது உயர்ந்து ஏறி வானுயர் திங்கள் தான் நனவும் திருக்கோட்டியூரானே.